ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஸோ நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, சூப்பரான, அருமையான, அழகான, ரொம்ப க்யூட்டான ஸ்டைலாக சூப்பராக ஒரு half boil, full boil omelette. So எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ அந்த ஸ்டைலில் தான் பண்ணுறோம். இது எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னாக்கா, சேமியா ஸ்வீட் மேலே வைக்கிறதுக்காண்டி ஆஃப் ஆயில் பண்ணுறோம். ஸோ இது வந்து இதுக்கு மேலே வந்து முட்டை, இப்போ முட்டையை உடச்சி ஃப்ரை பண்ண முட்டை உடச்சி ஊற்றிட்டு ஆஃப் ஆயிலை போட்டு இதுக்கு மேலே வந்து வெங்காயம், பொரிச்ச வெங்காயம் போட்டு, ஸோ அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு, அதுக்கு பிறகு வந்து கொஞ்சோண்டு மிளகுத்தூள், உப்பு, ஜீரா பவுட்ரு, ஸோ இதெல்லாம் போட்டு, அதுக்கப்புறம் லைட்டாக வந்து ஒரு ஃபுல் பாயில் மாதிரி லைட்டாக திருப்பி போட்டுட்டு, ஸோ அதுக்கப்புறம் எடுத்து அந்த சேமியா ஸ்வீட் மேலே வச்சுருவேன். ஸோ இது மாதிரி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க பாருங்கள். ஃபுல் வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து இருக்கும். அந்த ஸ்வீட் மேலே வச்சது அந்த ஸ்வீட்டும் இருக்கும். சேமியா ஸ்வீட் மேலே பாருங்கள். இந்த ஆஃப் ஆயில் எடுத்து வச்சுருப்பேன் ஃபுல் பாயிலாக. ஸோ பார்க்கணுன்றவங்க ஸ்டார்டிங் வீடியோ, அந்த ஸ்டார்டிங்லேருந்து அந்த வீடியோ இருக்கும். லைவ் வீடியோவும் இருக்கும். ஸோ பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க அதை பாருங்கள். செம்மையாக சூப்பராக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதாவது வந்து சின்ன சின்ன வெங்காயமாக வந்து பொடுசாக நைஸாக கட் பண்ணி அதை வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துகிட்டு, அந்த எண்ணெய் இல்லாமல் வடிகட்டியில் வந்து வடிகட்டிட்டு அந்த வெங்காயத்தை மட்டும் எடுத்து இது மேலே தூவி விட்டுட்டு, அதுக்கு மேலே கொத்தமல்லி, உப்பு எல்லாம் போட்டுட்டு, ஸோ அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். நான் வந்து அந்த சேமியா ட்ரை ஃப்ரூட் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்வீட்டுன்னு ஒன்று போட்டிருப்பேன். ஸோ அதுக்கு மேலே அது வந்து இந்த ஃபுல் பாயில் எடுத்து வச்சுருப்பேன். ஸோ அதை பாருங்கள், அந்த வீடியோ ஷார்ட்ஸ்லேயும் இருக்குது. ஸோ ஃபுல் வீடியோவும் போட்டிருக்கேன். ஸோ ஏற்கனவே ஆல்ரெடி. ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோவை பாருங்கள். அந்த ஸ்வீட் வந்து லாஸ்ட்டில் வந்து லாஸ்ட்லேயும் ஃபஸ்ட்லேயும் வந்து ஒரு இலை மேலே வந்து அந்த சேமியா ஸ்வீட் இருக்கும். ஸோ அந்த வீடியோ தான். ஸோ அதை பார்க்கணுன்ற பாருங்கள். நிறைய பேர் வந்து எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. அதே மாதிரி நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. முடிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுவரை வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. இதுவரை சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஸோ இவ்வளவு தான். நம்ம வந்து இப்போ வந்து எல்லா மசாலையும் போட்டுட்டோம். ஸோ வெங்காயம், பொரிச்ச வெங்காயம் போட்டோம். இப்போ வந்து கொத்தமல்லி போடுறோம் லாஸ்ட்டாக ஃபைனலாக. ஸோ நீங்கள் பார்க்கலாம். இதைத்தான் நம்ம வந்து அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு இப்போ வந்து எல்லாம் மொத்தமாக தெரியும் ஊற்றுனது, இது வெந்த பிறகு. ஆனால் அப்படி கிடையாது. எடுக்கும்போது எல்லாமே வந்து ஊற்றுனது வந்து தனித்தனியாக ஒவ்வொரு முட்டையும் தனித்தனியாகவே வரும். எடுக்கும்போது தனியாகவே வந்துடும். அதே மாதிரி இந்த இதுக்கு ஊற்றின எண்ணெயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெங்காயம் பொரிச்ச எண்ணெயில் தான் வந்து இதை வந்து பண்ணியிருக்கேன். ஸோ அதனாலவே வந்து டேஸ்ட் வந்து நல்லா அருமையாக இருக்கும். செம்மையாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள். ஓகே மக்கள், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஸோ நம்ம வந்து வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இதுவரை வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் வந்து மிகப்பெரிய நன்றி. நீங்கள் வந்து வீடியோ வந்து ஃபுல் வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து வீடியோ இருக்குது. ஸோ லைவ் வீடியோ இருக்குது. ஸோ அதையும் பாருங்கள். ஓகே மக்களே, வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.